மணக்கும் மதுரை மட்டன் பிரியாணி, பஞ்சு மாதிரி பரமக்குடி பன் பரோட்டா, தொடக்கறி போண்டா, இறால் வடைய சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி மதுரை உணவை சென்னையிலேயே ருசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
40க்கு 40 ஜெயிச்சதுக்கு திமுக தான் காரணம்னு நினைச்சிடாதீங்க, அதுல நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்ட்டு வந்து ஒரு கலக குரலை எழுப்பியிருக்கிறாரு கார்த்திக் சிதம்பரம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீ திமுக கூட இல்லைன்னா நீங்க டெபாசிட்டே வாங்கியிருக்க மாட்டீங்க அப்படின்ட்டு இளங்கோவன் பேசியிருக்கிறார்.
கலகம் இல்லை, புரட்சி இல்லை, குழப்பம். இதே கார்த்திக் சிதம்பரம், ப சிதம்பரம் தேர்தலுக்கு முன்னாடி ஏன் பேசலை? காங்கிரஸ் கட்சி ஒற்றுமையாக இருக்கணும். இந்த விஷயத்தில் கட்சி தான் நமக்கு மேலானது, கொள்கையை தான் நமக்கு, தேசிய சிந்தனை தான் மேலானது, சுயமரியாதை மேலானது அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்பட்டாங்கன்னா உண்டு செயல்படும் போது. ஆனால் மாட்டாங்க. இதே ஏபிகே செல்வது இப்போ என்ன சொல்கிறாரு? திமுக தயவில்லைன்னா நாம இல்லை. ஏன் தெரியுமா? ஈரோடு கிழக்கு தேர்தலில் 60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் எப்படி அவரால் ஜெயிக்க முடியுது? என்ன பிரச்சனைனா, ஒரு மாநில கட்சியை சார்ந்து திமுக அல்லது அதிமுக சார்ந்து தான் தேசிய கட்சி இருக்க வேண்டும் என்கிற ஒரு மோசமான நிலைக்கு காங்கிரஸ் கட்சி தள்ளப்பட்டு விட்டது. மாநில கட்சியினுடைய பிரஷருக்கு ஆளாகக்கூடாது. இதுதான் காங்கிரஸுடைய பிரச்சனை. பிஜேபிக்கு அப்படி இல்லை. திமுக கூட்டணியில் இருக்க அவர் விரும்பவில்லை என்பது மட்டும் புரிந்து கொள்ளலாம். ஏன் அப்படின்னா அவரோட ஸ்டேட்மெண்ட் ஒன்று கவனிக்கணும். அதிமுக தீண்டத்தகாத கட்சி இல்லை, அன்டச்சபிள் பார்ட்டி அல்ல. இதே வார்த்தையை முரசொலி மாறன் பாஜகவோட கூட்டணி சேரும்போது, திமுக கூட்டணி சேரும்போது முன்னாடி இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னார். இதில் தான் குறியா இருந்தாங்க.
ஸோ அண்ணாமலையால ஒரு சென்ட்ரல் டிசிஷனை மாற்றக்கூடிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது, ஆனா கார்த்திக் சிதம்பரத்துல அப்படி செய்ய முடியாது அப்படிங்கிறீங்க.
கார்த்திக் சிதம்பரம் அல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை செய்ய முடியாது. இன்றைக்கு செல்வ பெருந்தகை, நாளைக்கு இன்னொருத்தர், நேற்றுக்கு KS அழகிரி, யாராக இருந்தாலும் செய்ய முடியும். அநேகமாக காங்கிரஸ் கட்சிக்கு தனித்து போட்டு எடுக்கிற துணிவெல்லாம் அவங்க களப்பணியே ஆட்டுறது இல்லையே. ஒருத்தர் மேலே தோள் மேலே ஏறி தானே போகிறாங்க. கே நேரு என்ன சொன்னார், எவ்வளோ காலம் இந்த கட்சிக்கு பல்லக்கு தூக்குதுன்னு பேசியிருக்காரு.
AADHAN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
சார், தமிழக காங்கிரஸ்ல ஒரு புரட்சியே வந்து வெடிச்சிட்டு இருக்கு. குறிப்பா வந்து இவ்வளவு நாள் நாம கூட்டணியில இருந்துட்டோம், அதே மாதிரி வந்து கூட்டணி திமுக ஜெயிக்குதுன்னா அதுக்கு வந்து நம்மளும் வந்து நம்மளுடைய பங்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு வந்து ஒரு கலக குரலை எழுப்பியிருக்கிறாரு கார்த்திக் சிதம்பரம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீ திமுக கூட இல்லைன்னா நீங்க டெபாசிட்டே வாங்கியிருக்க மாட்டீங்க அப்படின்ட்டு இளங்கோவன் பேசியிருக்கிறார். இது வந்து ஒரு வாத பிரதிவாதத்தை வந்து கிளப்பியிருக்கு. இது எப்படி மீண்டும் அந்த மூப்பனார் காலத்து காங்கிரஸ் அந்த வேகம் வந்து தலையெடுக்குது அப்படின்னு பார்க்கணுமா? இது எப்படி பார்க்கறது?
நீங்கள் சொன்னீங்க கேள்வி கேட்கும்போது காங்கிரஸில் ஒரு புரட்சி ஏற்பட்டது, நீங்கள் கார்த்திக் கலகம்ன்றீங்க. கலகம் இல்லை, புரட்சி இல்லை, குழப்பம்.
குழப்பம் மட்டுமே. அதாவது நீயா நானான்ற குடுமைப்பிடி சண்டை காங்கிரஸினுடைய சொத்து. காங்கிரஸுக்கு பல சொத்துக்கள் உண்டு. அதில் வந்து கோஷ்டி சண்டை என்பது, கோஷ்டி சண்டை இல்லைன்னா காங்கிரஸ் கட்சியே இல்லை, அப்படி தான் இருக்கணும். இதில் என்னன்னா இவங்களுக்கு சுயமரியாதை அப்பப்போ தலை தூக்கும், அப்புறம் பொட்டி பாம்பாக உள்ளே போயிடும். எப்போ போகும் அப்படின்னா மாநில காங்கிரஸ் இப்போ இதே இப்போ திமுகவுக்கு ஆதரவாக அப்படியே வரிஞ்சு கட்டிகிட்டு இருக்க ஏதோ திமுக பிரமுகர் மாதிரி பேசுகிறார் EVKS Elangovan. 10-20 ஆண்டுகளுக்கு சரியாக 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2006 கலைஞர் கருணாநிதி தலைமையில் மைனாரிட்டி அரசு அமைந்த போது காங்கிரஸினுடைய ஆதரவு இல்லைன்னா ஒரே ஒரு வார்த்தை, காங்கிரஸ் திமுக அரசுக்கு ஆதரவை விலக்கிக் கொள்கிறது அப்படின்னா கலைஞர் கருணாநிதி ஆட்சியை இழந்திருப்பார். அந்த அளவுக்கு இருந்த சூழல்லையே காமராஜ் ஆட்சி அமைப்போம், காமராஜ் ஆட்சி அமைப்போம்னு சொன்னார் இளங்கோவன். அப்போல்லாம் கலைஞர் வந்து காமராஜ் ஆட்சி நாங்களே கொடுக்குறோம், நீங்கள் ஒன்றும் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. வாயை அடைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்சியில் பங்குன்னு இளங்கோவன் கேட்பார். ஆட்சியில் பங்கு கேட்டார்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு டாக்டிக்ஸ் என்னென்னா இங்கே லோக்கல் நேஷ்னல் பார்ட்டி லீடர்ஸோட டீல் பண்ண மாட்டாங்க, நேராக டெல்லிக்கு போயிடுவாங்க. சோனியா காந்தி, இந்திரா காந்தி, அதுக்கு முன் பல காலத்தில் முன் இந்திரா காந்தி அது ஒரு சம்பவம் வரேன் 1980ல் நடந்த சம்பவத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. இந்திரா காந்தி அப்புறம் இல்லைன்னா RAHULGANDHI சோனியா காந்தியை பிடிச்சி உங்கள் மாநில காங்கிரஸ்காரங்களை வாயை அடக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி காரியத்தை சாதிச்சுப்பாங்க. தங்களோட ஆட்சி தான், நாங்கள் தான் காமராஜ் ஆட்சி தரோம் அப்படின்னு போவாங்க. இதில் என்னன்னா காங்கிரஸ் கட்சி ஒற்றுமையாக இருக்கணும் இந்த விஷயத்தில். கட்சி தான் நமக்கு மேலானது, கொள்கைகள் தான் நமக்கு தேசிய சிந்தனை தான் மேலானது, சுயமரியாதை தான் சுயமரியாதை மேலானது அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்பட்டாங்கன்னா உண்டு, செயல்பட முடியும். ஆனால் மாட்டாங்க. EVKS Elangovan, இதே EVKS Elangovan இப்போ என்ன சொல்கிறாரு, திமுக தயவு இல்லைன்னா நம்ம இல்லை. ஏன் தெரியுமா? ஈரோடு கிழக்கு தேர்தலில் 60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் எப்படி அவரால் ஜெயிக்க முடிஞ்சது? திமுக தயவு தான். திமுக கொடுத்த பரிசு பொருட்கள், திமுக அமைத்து வைத்த பட்டியில் அடைச்சி வச்சாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களால் அவங்களோட உழைப்பு தான் முழுக்க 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 திமுக அமைச்சர்கள்லாம் அங்கே முகாமிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ப்ரெஸ்டீஜ், கூட்டணி கட்சியான காங்கிரஸ் தோத்தா கூட நமக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ் அப்படின்னு ஒரு அதில் ஒரு சுயமரியாதை பாராட்டுற திமுகவை உழைக்கிறாங்க. அவங்க உழைப்பில் இவர் EVKS Elangovan ஜெயிச்சுட்டார், எம்எல்ஏ ஆகிட்டார். அதனால் அந்த விசுவாசத்தை இப்படி காட்டுறார். ஆக இவங்களுக்கு காங்கிரஸ்க்கு காமராஜருக்கு பிறகு மூப்பனாருக்கு பிறகு சொந்த காலில் நிற்கணும், நம்ம கட்சியை வளர்க்கணும் என்ற எண்ணம் துளி கூட கிடையாது.
ஆனா அப்போ கார்த்திக் சிதம்பரம் சொல்றாருல, கார்த்திக் சிதம்பரம் என்ன சொல்றாரு, இந்த கூட்டணி வெற்றிக்கு வெறும் திமுக தான் காரணம், 40க்கு 40 ஜெயிச்சதுக்கு திமுக தான் காரணம்னு நினைச்சிடாதீங்க, அதுல நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இருக்கு. காங்கிரஸ் இருப்பதால தான் வந்து சிறுபான்மையினர் வாக்குகள், குறிப்பா இந்த கிறிஸ்துவ முஸ்லிம் வாக்குகள் எல்லாமே வந்து ஒரு சங்கா வந்து திமுக கூட்டணிக்கு விழுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் எடுக்கிறாரு. இது லாஜிக்கான விஷயம் தானே?
லாஜிக் தான். கார்த்திக் சிதம்பரம் சமீபத்தில் பேசிட்டு வர விஷயங்கள்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு.
அதிமுக ஒன்றும் அன்டச்சபிள் கட்சி இல்லை, தீண்டத்தகாத கட்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா காங்கிரஸ் நீங்கள் அந்த பக்கம் போகலாம் அப்படிங்கிறது. ஆனால் கார்த்திக் சிதம்பரத்தினுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு கட்சியில் எடுபடும் ஒன்று. ரெண்டாவது, இதே கார்த்திக் சிதம்பரம் ப சிதம்பரம் தேர்தலுக்கு முன்னாடி ஏன் பேசலை? அது கேள்வி. அதை கூட நாம கேட்கல, அவங்க கட்சிக்காரங்களே. காங்கிரஸை பொறுத்தவரை ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பமோ கேள்வியோ எழுந்ததுன்னா அது அவங்களே முடிச்சிடுவாங்க. வெளியாட்கள் ஒன்றும் வாதம் வைக்க வேண்டிய விஷயம் இல்லை. இது வந்து கடந்த கால பல காலமாகவே நடந்து வருது. KS அழகிரி காங்கிரஸ் கட்சியினோட தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினோட தலைவராக பொறுப்பேற்ற போது திமுக வந்து அழவிட்டது உள்ளாட்சி தேர்தலில், எங்களை நடத்துவது எனக்கு வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு புலம்பினார் KS அழகிரி. என்ன பண்ணுறது, கடைசியில் அவங்க சொன்ன வச்சு கேட்டாங்க. 15 சீட்டு மக்களவை தேர்தலில் எங்களுக்கு கேட்போம் அப்படின்ட்டு KS அழகிரி சொன்னார். அண்ணா அறிவாலயத்துக்கு கோபம் வந்துருச்சு. திமுக நேராக டெல்லிக்கு போச்சு. இல்லை அவங்களுக்கு வாழ்வா சாவாங்கிற பிரச்சனை, RAHULGANDHI தலைமையிலான காங்கிரஸ் திடீர்னு தமிழ்நாட்டில் திமுக நம்மளை கழட்டி விட்டுதுன்னா கிடைக்கிற சீட்டு கிடைக்காம போயிடும் அப்படின்றதெல்லாம் இல்லை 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 நீ சொல்லுதான் கரெக்டு அப்படின்னு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினோட தலைவர் தலைமை கூட திமுக சொல்ல பேச்சு கேட்டுக்கிட்டு இருந்தது. இதுதான் பிரச்சனையே. அதனால் அவர் கொடுத்த சீட்டை வாங்கிட்டாங்க. ஆனால் ஜெயிச்சிட்டாங்க எல்லா இடங்கள்லையும். காரணம் இவங்க அண்ணா திமுக. ராஜகண்ணப்பன் ஒரு கூட்டத்தில் என்ன பேசினார், திமுக காங்கிரஸ் கட்சி தேர்தல் சமயத்தில் சீட்டுக்கு மட்டும்தான் வருவாங்க, அவங்களா கட்சியை ஒன்று கட்சியை வந்து ஒழித்து வளர்க்கணும், அதுவும் வளர்க்க மாட்டாங்க. இல்லை மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், இது ரெண்டுமே பண்ண மாட்டாங்க. தேர்தல் சமயக்கிட்ட நம்மக்கிட்ட வந்து இத்தனை சீட்டு கூட அத்தனை சீட்டு கூட கேட்பாங்க அப்படிங்கிற. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் கட்சிகளுக்கு விட்டுருங்க, பக்கத்தில் உமன் சாண்டியே வந்து வருத்தப்படுகிற அளவுக்கு துரைமுருகன் பேசியிருக்காரு. இதெல்லாம் கேரளா கிடையாது, நீங்கள் இஷ்டத்துக்கு சீட்டு கேட்டால் கொடுக்க முடியாது அப்படி தேர்தல் மக்களவை தேர்தல் சமயத்தில் சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாம் சொன்னாலும் கேட்டு தலையாட்டுவாங்க. அப்புறம் கொஞ்சம் எல்லாம் ஸ்டெபிலைஸ் ஆன பிறகு வீரம் பேசுவாங்க. தேர்தலுக்கு முன்னாடி பேசணும்ல, தேர்தலுக்கு முன்னாடி பேசணும். ஆனால் தேசிய கட்சி என்றால் தேசம் முழுக்க பரவி இருக்கிறது, தன்னுடைய சித்தாந்தம் கொள்கையை முன் வலியுறுத்தி தேசிய சிந்தனோடு பாடுபடணும். மாநில கட்சியினுடைய ப்ரெஷருக்கு ஆளாகக்கூடாது. இதுதான் காங்கிரஸுடைய பிரச்சனை. பிஜேபிக்கு அப்படி இல்லை. பிஜேபி எந்த மாநிலத்திலும் எடுத்துக்கோங்க, அவங்க ஆட்சியில் இருக்காங்கிறது ப்ளஸ் பாயிண்ட். அது அல்ல, ஆட்சி இல்லாட்டா கூட அவங்களுக்கு இதுதான் பிரச்சனை, இதே மாதிரி தான் இருந்தாங்க. ஒரு தகவல் பழைய கதை சொல்லணும்னு இருந்தேன் இல்லையா, 1979 மக்களவைத் தேர்தல், 80 மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி, இந்திரா காங்கிரஸ், அப்போ காங்கிரஸ் ஆகிடுச்சு, காங்கிரஸ் கட்சியும் இணைந்து போட்டியிட்ட போது நிறைய வெற்றி பெற்றார்கள். அப்போது எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலத்திலே அதிமுகவுக்கு 2 சீட்டு தான் பார்லிமெண்ட்டில் கிடைச்சது. மகத்தான வெற்றி கிடைச்ச உடனே காங்கிரஸ், அப்போது இந்திரா காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சு, தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு தேர்தலில் போட்டியிடுறாங்க கூட்டணியாக, இது திமுகவும் காங்கிரஸும்.
சமமான இடங்கள் 109 109 109 equals seats for first time. Dravida Munnetra Kazhagam வலுவான மாநில கட்சி பாதி சீட்டை பகிர்ந்து கொடுத்தது. 50-50 போட்டியிடுது காங்கிரஸ், திமுக ரெண்டு போட்டியிடுது. அப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக MP Subramanian நினைக்கிறேன், அல்லது மூப்பனார் அல்ல, வேறு யார் தலைவர் எனக்கு நினைவில்லை, MP சுப்பிரமணியமாக தான் இருக்கணும், அவர் தான் நினைக்கிறேன். அப்போ போட்டியிட்ட போது கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுகவும் காங்கிரஸும் போட்டியிடுது. தேர்தலில் வெற்றி பெற்றா ஆட்சியில் பங்குக்குப்பாங்க கேட்டாங்க காங்கிரஸ் கட்சி, ரைட், அது கூட ஒத்துக்கிட்டாங்க கருணாநிதி தலைமையிலான திமுக. முதலமைச்சர் பதவி எங்களுக்கு வேண்டும், தேர்தலில் கூட்டணி வெற்றி பெற்றால், வெற்றி பெறலை, அது மறுபடியும் எம்ஜிஆர் தான் வெற்றி பெற்றார், அது ஒரு பக்கம். தேர்தலில் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் பதவியை காங்கிரஸ் ஏற்கும் அப்படின்னு ஒரு நூல் போட்டு விட்டாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு எந்த அளவுக்கு துணிச்சலும் சொந்த காலில் நிற்கணுங்கிற துணிவு இருந்தது, அது மாதிரி இருந்தாங்க. அப்பேற்பட்ட காங்கிரஸ் எப்படி இருந்த நான் இப்படி ஆகிவிட்டேன் என்பது போல் இப்போ இப்படி பேசுகிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணார் கலைஞர், ஆஹா நம்ம முதலமைச்சர் பதவி பறி போயிடுமே, அதனால நேராக ஒன்னார் டெல்லிக்கு இந்திரா காந்தி கிட்ட கோரிக்கை வச்சார். இந்திரா காந்தி அம்மா பெருந்தன்மையோட நீங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் கலைஞர் கருணாநிதி தான் முதலமைச்சர், அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் ஒரு சமாதானமாக இருந்தாங்க திமுக. ஆனால் தேர்தலில் துரதிருஷ்டமாக அந்த கூட்டணி படுதோல்வி அடைஞ்சது. அதுக்கு பிறகு திமுக காங்கிரஸ் கூட்டணி முறிந்து போச்சு. இதெல்லாம் ஒரு கதை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு காலத்தில் காங்கிரஸ்க்கு அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்ட காங்கிரஸ், காமராஜ் இருந்தபோதும் காமராஜ் மறைந்த பிறகும் மூப்பனார் இருந்தபோது கூட, மூப்பனாரே அதிமுக ஊழல் புகார்களுக்கு, கடும் ஊழல் புகார்களுக்கு மக்கள் வெறுப்புக்கு ஆளான அதிமுக ஆட்சிக்கு அந்த கட்சியோடு கூட்டணி அமைத்து 91ல் வெற்றி பெற்றாங்க. நரசிம்மா தலைமையிலான காங்கிரஸ் கட்சி அந்த கட்சியோடு கூட்டணி போகணும் போது மூப்பனார் புரட்சி கலைஞர், அதுதான் உண்மையான புரட்சி. கட்சியை விட்டு வெளியில் அடுத்த கணமே வந்தார். இது சரிப்பட்டுவார், தனித்து போட்டிடுவோம், முதல்ல தனித்து போடணுங்கிற ஒரு பரிசீலனை இருந்ததாக நான் அறிகிறேன், தெரியல. ஆனால் பிறகு அது திமுகவுக்கு கூட்டணியாக இருப்பது நல்லது என்று சில ஆலோசகர்கள் சொன்னாங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளர் கூட சொன்னதாக நான் அறிகிறேன், எது உண்மை தெரியாது. அப்புறம் பிறகு திமுகவும் தமாகவும் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 60 இடங்களை போட்டியிட்டு 60 இடங்கள் வெற்றி பெற்றதாக நினைக்கிறேன் 96ல்.
மிகப்பெரிய வெற்றி.
அப்போது பார்லிமெண்ட்ல 20 சீட்டை எடுத்தாங்க. அப்போல்லாம் சுயமரியாதையோடு இருந்தாங்க. என்ன பிரச்சனைனா, ஒரு மாநில கட்சியை சார்ந்து திமுக அல்லது அதிமுக சார்ந்து தான் தேசிய கட்சி இருக்க வேண்டும் என்கிற ஒரு மோசமான நிலைக்கு காங்கிரஸ் கட்சி தள்ளப்பட்டு விட்டது.
இல்ல, இப்போ நீங்க சொல்றதுல வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்க மாநிலத்துல என்ன விஷயம் நடந்தாலும் மெயின் சுவிட்ச் வந்து டெல்லியில தான் இருக்கும். டெல்லியில வந்து ஆஃப் பண்ணாலும் ஆன் பண்ணாலும் இங்க எல்லாமே ஆயிடும்னு. ஆனா இந்த விஷயத்தை தெரியாதவர் அல்ல கார்த்திக் சிதம்பரம். கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஏற்கனவே காங்கிரஸ் பாரம்பரியம் இருக்கு. அவருடைய தந்தையும் வந்து ஒரு முன்னாள் நிதியமைச்சராக இருந்தவன் சொல்றது அவருக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. அப்படி இருக்கும்போது செல்வ பெருந்தகை ஒண்ணு பேசுறாரு. ஆனா பேசுனதுக்கு அப்புறம் வந்து இளங்கோவன் பேசுறாரு, அதுக்கப்புறம் அவர் வந்து செல்வ பெருந்தகை அப்படியே வந்து அமைதியாயிடுறாரு. ஆனா தொடர்ச்சியா கார்த்திக் சிதம்பரம் பேசிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். அப்ப கார்த்திக் சிதம்பரம் என்ன நினைக்கிறார்? அதாவது இந்த கூட்டணி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா, இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரா, அதிமுகவோடு நாம் இணைய வேணும்னு நினைக்கிறாரா, இல்ல அவருக்கு தனிப்பட்ட முறையில ஏற்கனவே ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா அதுக்கு பின்னாடி இருக்கா?
அவருக்கு தனிப்பட்ட பொலிட்டிக்கல் எஜெண்டா இருக்கான்னு அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக சொல்ல முடியாது. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்க அவர் விரும்பவில்லை என்பது மட்டும் புரிந்து கொள்ளலாம். ஏன் அப்படின்னா அவரோட ஸ்டேட்மெண்ட் ஒன்று கவனிக்கணும். அதிமுக தீண்டத்தகாத கட்சி இல்லை, அன்டச்சபிள் பார்ட்டி அல்ல. இதே வார்த்தையை முரசொலி மாறன் பாஜகவோட கூட்டணி சேரும்போது, திமுக கூட்டணி சேரும்போது முன்னாடி இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னார். BJP no party is untouchable, BJP is not untouchable பார்ட்டின்னு சொன்னாங்க. அதுதான் பின்னாடி அவங்க கூட்டணி சேர்றதுக்கு சௌகரியமான ஒரு வழி ஏற்படுத்தியது அந்த ஸ்டேட்மெண்ட்டு. அதே மாதிரி அதிமுக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லையேன்னு சொல்லியிருக்கார். ஒருவேளை அவருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா, தேசிய முடிவு கட்சியை தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் இவங்க கேட்பாங்க. இவங்களுக்காக ஒன்றும் சொதம இது கிடையாது. சரி, நீங்கள் இதே பேரலாக இன்னொரு தேசிய கட்சி திமுக அண்ணா பாஜகவில் அப்படி இண்டிபெண்ட்டாக உண்டானா உண்டு. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? கடந்த தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோடு கூட்டணி சேருவதற்கு முயற்சி பண்ணி பாருங்கள் மேலிடம் சொன்னது. அண்ணாமலை விரும்பவில்லை, நம்மளை ஹியூமிலேட் பண்ணிட்டாங்க, நமக்கு பகைமை வந்து போச்சு, சேரக்கூடாது, இந்த நேரத்தில் சேரக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தார் அண்ணாமலை. அண்ணாமலையை நீங்கள் மாற்றணும், பாஜகவோட நாங்கள் மீண்டும் அலையன்ஸ் வச்சுக்கணும்னா, கூட்டணி வரணும்னா அண்ணாமலை வந்து எங்களை ரொம்ப எங்கள் தலைவரை தலைவியெல்லாம் இது பண்ணி புகழுக்கு களங்கம் கற்பிக்கிற மாதிரி பேசுகிறாரு. அதனால் அவரை மாற்றிட்டு வேற ஒருத்தர் கொண்டு வாங்க, வேற ஒருத்தர் கொண்டு வந்தால் அலையன்ஸ் வந்து மறுபடியும் சேர்ந்துருவோம் என்கிற மாதிரி கட்சி பாஜக தலைமை மேலிடத்துக்கு அதிமுக தலைவர்கள் தூது போனதுக்கு ஊடகங்கள் செய்திகள் வந்திருக்கு. அப்போவும் அண்ணாமலை மாற்றப்படவில்லை. பல மாநிலங்களில் பாஜக தலைவர்களை மாற்றப்பட்டார்கள், அண்ணாமலை மாற்றப்படவில்லை. அண்ணாமலை சொந்தமாக நிற்கிறார், சொந்தமாக போட்டியிடுறார், சொந்தமாக தனிச்சு போட்டிடுறார், கடுமையாக உழைக்கிறார். எங்களுக்கு வேண்டியது இந்த மாநிலத்துக்கு நாங்கள் என்னென்ன செய்யணுமோ களப்பணி ஆற்றுகிறோம்.
சார், காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து சொகுசு கண்ட கட்சி. காமராஜன் ஒரு மகத்தான தலைவர், உன்னத தலைவர், அவருக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர். ஆனால் அவர் நிழல்ல இருந்துட்டு மற்றவங்க கட்சிக்கு உழைக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் போச்சு. கட்சிகளால் ஆதாயம் பலன் பெறுவதில் மட்டும்தான் இருந்தாங்க. பதவிகளை பெற வேண்டும் என்பதில் தான் குறியா இருந்தாங்க.
ஸோ அண்ணாமலையால ஒரு சென்ட்ரல் டிசிஷனை மாற்றக்கூடிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது. ஆனா கார்த்திக் சிதம்பரத்துல அப்படி செய்ய முடியாது அப்படிங்கிறீங்க.
கார்த்திக் சிதம்பரம் அல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை செய்ய முடியாது. இன்றைக்கு செல்வ பெருந்தகை, நாளைக்கு இன்னொருத்தர், நேற்றுக்கு KS அழகிரி, யாராக இருந்தாலும் செய்ய முடியும். இதுதான் பிரச்சனை. நான் சொல்றது MP Subramaniam. 1980 MP சுப்பிரமணியத்தாலே மாற்ற முடியலையே. MP Subramaniam எவ்வளோ வலிமையான தலைவர் தெரியுமா? வாழப்பாடி ராமமூர்த்திக்கு குரு போன்றவர், அரசியல் குரு அவர், மிகப்பெரிய வலிமையான தலைவர் அவர், அந்த காலத்திலே இருந்தவர் MP Subramaniam. அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தபோது திமுக கூட்டணியில் இருந்தபோது நான் காங்கிரஸ் கட்சி தான் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிற சொல்கிற துணிவு இருந்தது. நான் அப்போல்லாம் படிச்சிருக்கேன், அப்போ அரசியல் பத்திரிகையாளராக இருந்தால் ஃபாலோ பண்ணியிருக்கேன் சொல்கிறேன். அது அந்த துணிவு கூட இப்போ இல்லை. அப்போ செல்வாக்கு செலுத்தினாங்க.
இல்ல சார், ஆனா இந்த விஷயம் நீங்க ஃபேக்டா சொல்றீங்க. ஆனா இந்த நான் திருப்பி அதே கேள்வி தான் கேட்கிறேன். இந்த விஷயம் தெரியாதவர் அல்ல இல்ல கார்த்திக் சிதம்பரம்.
சொல்கிறேன். அது
ஏன்னா சிவகங்கையில வந்து நாடாளுமன்ற தேர்தல் போது நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சிவகங்கை மாவட்டத்தில் கூடிய இரண்டு மிக முக்கியமான அமைச்சர்கள், லெஃப்ட் சைட்ல வந்து ரகுபதி நிற்கிறார், ரைட் சைட்ல வந்து பெரிய
KR பெருப்பு.
கருப்பன் நிற்கிறார். ஸோ ரெண்டு முக்கியமான அமைச்சர்களை வந்து வச்சுக்கிட்டு அவர் தேர்தல் பிரச்சாரம் போறார். So is a practical politician. அவருக்கு தெரியாத விஷயம் இல்லை. பட் தெரிந்தும் கார்த்தி இதை பிச் பண்றாரு அப்படின்னா என்ன என்ன அவருக்கு பின்னாடி இருக்க ஐடியா என்ன அப்படின்னு.
அதுதான் அவங்க கட்சிக்காரங்க கேட்குற ஒரு ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி ஏன் பேசலைங்கிறது ஒன்று. ரெண்டாவது, is in a comfortable position. However is not comfortable with DMK. ஏன்னா இப்போ கார்த்திக் சிதம்பரம் 5 வருஷம் MP, அதனால் அவரை மாற்ற முடியாது. அதனால் அது அந்த பதவியில் இருந்துட்டு தான் இருப்பார். கட்சி என்ன முடிவெடுத்தாலும் அது பிரகாரம் போயிட்டுருப்பார். ஆனால் அப்பப்போ நம்ம வாய்ஸை எழுப்பிட்டே இருப்போம். கட்சியில் இது மாதிரி ஒரு கருத்தியலை உருவாக்கிட்டே இருப்போம். அதனால் ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறாரு. அது போதாது.
இல்லை இன்னொரு விஷயமும் இருக்கு. ஏன்னா ராகுல் காந்திக்கும் இவருக்குமே நல்ல டேர்ம்ஸ் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அது
2019 அந்த தேர்தல்லையே வந்து கிட்டத்தட்ட மூணாவது அட்டவணையில தான் அவருடைய சிவகங்கைக்கு அந்த வேட்பாளர் அறிவிக்கப்பட்டது.
அவர் பேர் கிடையாது. அவர் இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சிதம்பரம் தான் வாங்கினார்.
வாங்கினா சோனியா காந்தி இன்ஃபுளுன்ஸ் பண்ணி வாங்கினாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம சொன்னா ராகுல் காந்தி கேட்க மாட்டாரு அப்படின்னு வந்து தெரியும். நாம சொல்றதால வந்து இந்த கூட்டணி உடைய போறது இல்லைங்கிறதும் தெரியும். இது தெரிஞ்சும் கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு அப்படின்னா அது ஏன் அப்படின்ட்டு.
இது எந்த பலனும் தராது. கட்சியிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. கூட்டணியிலே குழப்பத்தையும் சர்ச்சையும் ஏற்படுத்தும், மனக்கசப்பையும் ஏற்படுத்தும். ஒன்று, கூட்டணி மாறுவதற்கு இது அச்சாரமாக இருக்கலாம், தொடக்க புள்ளியாக இருக்கலாம். அதுவே மாற்றிடும்னு சொல்ல முடியாது. ஒன்று இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், அது நமக்கு தெரியுது. ரெண்டாவது, அவருக்கு இந்த மாதிரி ஒரு கருத்தியல் அப்பப்போ உருவாக்கி இருப்பான். என்னைக்காவது ஒரு நாள் இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடும்.
செல்வாக்கு செலுத்தக்கூடும். பல சந்தர்ப்பங்களில் கார்த்திக் சிதம்பரம் அரசாங்க தமிழ் திமுக அரசின் செயல்பாடுகளை அப்பப்போ விமர்சித்தே வருகிறார்.
இல்ல, ஒருவேளை அவருக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ல வேறு மாதிரியான ஒரு சிந்தனை வருதோ? குறிப்பா வந்து நீங்க சொன்னீங்க அண்ணாமலையால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது, அவங்களுடைய கட்சியோட சென்ட்ரல் லீடர்ஷிப்பை அண்ணாமலையால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இவருக்கு வந்து மாநில அரசியல்னா அவருக்கு சொல்ற 2026 வந்து ஆட்சியில் பங்கு, அதாவது திமுக வந்து கூட்டணி ஆட்சி எங்க வந்து எதை எதை எந்த இடத்துல ரீச் பண்ணா திமுக பயங்கரமா டிஸ்டர்ப் ஆகும், இரிட்டேட் ஆகுமோ அவர் அந்த பாயிண்ட்ல வந்து ரப் பண்றாரு.
கூட்டணி ஆட்சி.
கரெக்டா நான் வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரப் பண்றாரு.
இதில் வந்து நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்க்குறேன். இது மாதிரி கூட்டணி அரசு 2026 காங்கிரஸ் இடம்பெற்ற அரசாங்கம் அப்படின்னு சொன்னால் திமுகவுக்கு தர்ம சங்கடத்தையும் கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தும். அப்போ இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க, திமுகவில் தனிச்சு போட்டியிடணும். 2026 சட்டப்பேரவையில் அனைத்து சட்டப்பேரவைகளும் திமுக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும். அப்படி ஏதாவது கட்சி ஒன்று சின்ன சின்ன கட்சிகள் இருந்தால் உதயசூரியன் சின்னம் அதில் வந்து ரொம்ப இப்போது அவங்க தீவிரமாக இருக்காதா கேள்வி விடுறோம் திமுகவில். அடுத்த 2026 தேர்தல் நிச்சயமாக அந்த தேர்தல் களம் உதயநிதி ஸ்டாலினிடம் ஒப்படைக்கப்படும், சந்தேகமே கிடையாது. அப்போ அவர் வந்து இந்த திசையை நோக்கி தான் பயணம் பண்ணுவார். முழுக்க முழுக்க திமுகவினுடைய எப்படி நாடாளுமன்றம் 40 நமதேன்னு சொன்னார், நமதேனா திமுக கூட்டணியாக போச்சு. இப்போது சட்டப்பேரவையில் நாமளே இருக்கணும். இது ஜெயலலிதா ஸ்ட்ராட்டஜி. 2004 2014 அந்த அம்மா இது 40 நமதேனாங்க. அதே மாதிரி சட்டப்பேரவை தேர்தலில் 234 நமதேன்னு சொன்னாங்க. பெருவாரியான இடங்கள் வென்றார்கள் மக்களவைத் தேர்தலையும் மாநில சட்டப்பேரவை தேர்தலையும். 2016 சட்டப்பேரவை தேர்தல், 2014 மக்களவைத் தேர்தல். அதே மாதிரி 2024 மக்களவைத் தேர்தலில் திமுக 40 இடங்கள் பெற்று 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக நிறைய இடங்களை பெற வேண்டும் அல்லது பெரும்பாலான இடங்களை பெற வேண்டும் என்கிற குறிக்கோளில் திமுக அது காங்கிரஸ் கூட்டணியே வந்ததுன்னா டிமாண்ட் பண்ணுவாங்க நிறைய சீட்டு, நமக்கு கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் போயிடும். அப்போ வேண்டாம், நம்ம களத்தில் நம்ம தான் இறங்கி வேலை செய்ய போகிறோம், திமுக தான் வேலை செய்யணும். அப்போ திமுக தொண்டர்கள் வேலை செய்கிற பட்சத்தில் எல்லா இடங்களும் நாம போட்டியிடுவோம் என்று புஷ் பண்ணுகிற அழுத்தம் கொடுக்கிற ஒரு அணுகுமுறை திமுகவுக்கு ஏற்படும் செய்யும். அப்படி செய்யும்போது வேறு வழி இல்லாமல் திமுக காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடாது. துணிஞ்சு பாஜக துணிஞ்சு செயல்படுறது இல்லை, அந்த மாதிரி தனிச்சு போட்டி விடுகிற துணிவு காங்கிரஸுக்கு கிடையாது, தமிழ்நாடு காங்கிரஸ் கிடையாது. அப்படியே ஒருவேளை அவங்களுக்கு துணிவு வந்தால் கூட 89 வந்தது, அதுக்கான அந்த அந்த ஒரு அந்த பின்னாடி கூட சுட்டி காட்டுறேன் ஏன் அது மாறுதுன்னு. 89 சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் தனியாக போட்டியிட்டது. மூப்பனார் கடுமையான உழைப்பினால 26 இடங்களை வெற்றி பெற்றார். 27 இடங்களை அதிமுக ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்று ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவராக, பிறகு அதை விட்டு கொடுத்தார், எஸ்ஆர் ராதாக்கு போச்சு. ரைட். அதிமுக எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஒரே ஒரு இடத்துல மிஸ் பண்ணாங்க காங்கிரஸ் கட்சி. யார்? மூப்பனார் இருந்தபோது. அப்போ மக்களவை தேர்தல் வந்த உடனே இல்லை இல்லை நமக்கு மக்களவையில் நிறைய சீட் வேணும். அப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த மூப்பனார் மாற்றப்பட்டு வாழப்பாடி ராமமூர்த்தி வந்தார். அவர் தான் சொதப்பி விட்டார். என்ன பண்ணார்? அதிமுக அலையன்ஸ் வச்சுக்கிட்டாரு. தனித்து போட்டியிட்டால், தொடர்ந்து தனித்து போட்டியிட்டால் அப்போதே காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. 89 இருந்தது, மிஸ் பண்ணிட்டாங்க. 96 இருந்தது, மூப்பனார் தவற விட்டுட்டார். பெரும்பாலான இடங்களை போட்டியிட்டால் அவங்க ஓரளவு வந்திருக்கலாம். இது மாதிரி எல்லா வாய்ப்புகளையும் விட்டுட்டாங்க.
திமுக கூட கூட்டணி வைக்காம
ஆனால் அப்போ இருந்த அப்போது மூப்பனாராவது தனித்து கொஞ்சம் இண்டிபெண்டான முடிவெடுக்கக்கூடியவராக இருந்தார். வாழப்பாடி ராமமூர்த்தி வந்தோடனே என்னாச்சு? அதிமுக அலையன்ஸ் கூட்டணி வச்சுக்கிட்டார். மக்களவை சீட்டில் ஒரு கணிசமான இடங்களை பெற்றார். ஆட்சிக்கு வரல, ராஜீவ்காந்தி ஆட்சிக்கு வரல. அது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தேசிய அளவில் வந்து நிலைமையை மாற்றுறதுக்கு கூட்டணி கட்சி வைப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க. கார்த்தி சிதம்பரம் திமுகவோட உரசல் வந்ததுன்னா வெளியில் போனாரா தனித்து போட்டியிட மாட்டார். காங்கிரஸ் கட்சியை நான் சொல்ல, காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டுக்கிட்டது இது தைரியம் கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கூட்டணியோடு சேருவாங்க. அதை வந்து தேசிய தலைமை ஓகே சொல்லும். தேசிய தலைமை இன்னும் சொல்லுவோம், அதை வலியுறுத்தும். அதிமுக கூட அலைன்ஸ் வச்சுக்கல, அவங்களுக்கு மாநிலத்தில் என்ன பெரிய ஸ்டேக் இருக்குது, அவங்களுக்கு பெரிய இது இல்லை. ஆனால் பாஜக அப்படி இல்லை. அதுதான் விஷயம். பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் உண்டான தேசிய அளவில் இருக்கிற வித்தியாசம் அதுதான்.
இல்ல ஸ்டேக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு வந்து பெரிய ஸ்டேக் இல்லைங்கிறீங்க. ஆனா வந்து 2024 வந்த அந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து இந்த இந்திய அலைன்ஸ் வந்து ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்ஷனை உருவாக்கி இருக்குல்ல. அப்ப அந்த கம்பல்ஷனுக்காகவாவது வந்து 26ல திமுக நாம இருக்கணும் அப்படிங்கிறத காங்கிரஸ் தலைமை விரும்பும்.
பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, தேசிய அளவிலான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போது காங்கிரஸ் கட்சி 2014 வாங்கின சீட்டை விட எனக்கு கரெக்டாக 42, 56, இப்போ 99 நினைக்கிறேன். அப்படி வச்சுப்போம். அந்த ஒவ்வொரு ஸ்டேட் ஒவ்வொரு தேர்தல்லையும் காங்கிரஸ் கட்சி போட்டியிட இடங்கள் குறைஞ்சிட்டு வருது. சரியாக புள்ளி விவரம் கிடையாது. ஆனால் ஏற்கனவே இதே தளத்தில் சொல்லியிருக்கேன், 2014 எவ்வளோ சீட்டில் போட்டிக்கிட்டாங்க, எவ்வளோ ஜெயிச்சாங்க. அதை விட குறைவான இடங்களில் 2019 போட்டிக்கிட்டாங்க, கூடுதலான இடங்கள் வெற்றி பெற்றார்கள். அதை விட குறைவாக இந்த வாரம் பார்த்தீங்களா, உங்களுக்கு திரிணாமுல் பக்கம் ஒரு பக்கம் இழுக்குது, ஆம் ஆத்மி ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் ஒரு பக்கம் இழுத்த போது தமிழ்நாட்டில் கூட 10 சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆக இவ்வளோ சூழலில் கூட இடங்களில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு நேஷனல் லெவலில். இது தேசிய அளவிலே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். செஞ்சுதான் தெரியல. இப்போது திஸ் தான் டூ லேட். இப்போது தேசிய அளவில் நான் தான் பிக் பார்ட்டி, நான் காங்கிரஸ் கட்சி தான் தேசம் முழுவதும் பரவி இருக்கிற கட்சி, எங்கள் தலைமையில், காங்கிரஸ் கட்சி தலைமையில் மற்ற கட்சிகள் கூட்டணி என்கிற ஒரு நிலையை உருவானா சாத்தியம். செய்ய வேண்டும். செய்வார்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த நேர்காணல் இறுதியான கேள்வி, கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஒருவேளை பிளான் பி ஏதாவது இருக்குமோ? நாம வந்து அதிமுகவில் இணைஞ்சிடலாம், இல்லை நம்ம வந்து பாஜகவில் இணைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளான், அதாவது ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள நம்ம வரணும், அதுக்கு வந்து நம்ம தலைமை மேபி தடையா இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து வேற கட்சிகள் நோக்கி பயந்துக்கலாம். ஏன் இதை நம்ம இந்த கேள்வி நம்ம கேட்கணும் அப்படின்னா, 2024 வந்து அவருக்கு வந்து சீட்டு மறுக்கப்படலாம், திமுக எதிர்ப்பு தெரிவிக்கும், சிவகங்கை காங்கிரஸ்லேயே வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு KS அழகிரியே வந்து ஓப்பனா சொன்னாரு. அப்போ வந்து ஒரு அரசியல் புரசலா வந்து அவர் அதிமுக கூட போய் இணையலாம் அப்படின்ட்டு. ஸோ ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு பிளான் பி விஷயத்தையும் கார்த்திக் சிதம்பரம் யோசிக்கிறாரா இதோட சேர்த்து?
இல்லை, நீங்கள் சொல்கிறது 2024 ஏற்பட்ட மக்களவைத் தேர்தல் போது, மக்களவைத் தேர்தல் முடிஞ்சு எவ்வளோ நாளாச்சு?
ஆமா ஆமா.
2 மாதம். இன்னமும் 4 ஆண்டுகள் 10 மாதங்கள் இருக்குது. அதுவரையில் இங்கே தான் இருப்பார். அவருக்கு வேறு எதுவும் பி பிளான் கிடையாது. சொல்லிக்கிட்டே தான் இருப்பார், சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். பெரும்பாலும் அவர் ஒரு பெரிய அளவில் அவர்கிட்ட டிராஸ்டிக் சேஞ்சஸ் எல்லாம் இருக்கார். ஏனென்றால் 4 ஆண்டுகள் 10 மாதம் அவர் எம்பி பதவி உறுதி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணமாக தான் இருக்கும். அவருக்கு ஒன்றும் பி இருக்கிறதா தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், அவர் தொடர்ந்து இப்படி பேசுவது கட்சியில் பல தலைவர்கள் மறுபரிசீலனை செய்யக்கூடிய, சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கும். திருநாவுக்கரசர், அப்புறம் வந்து KS அழகிரி, இளங்கோவன் போன்ற தலைவர்கள் கடந்த காலங்களில் திமுக மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போது செல்வப்பெருந்தகை அப்படி சொல்லிட்டு இருக்காரு. இது போல பல பேருக்கு ஏற்படுது. இது நிரந்தரமாக, அதாவது தற்காலிகமாக இல்லை. ஏன் இளங்கோவன் வந்து திமுக ரொம்ப வரிஞ்சு கட்டி பேசுகிறாரு? அவரை ஜெயிக்க வச்சது எம்எல்ஏ ஆக்கினது திமுக. இன்னும் 2 வருஷம் இருக்கார், எம்எல்ஏவாக இருப்பார். 2 வருஷம் நம்மளை எம்எல்ஏ இருக்க விடுறதுக்கு இவங்க தானே அப்படிங்கிற ஒரு அடிப்படை விசுவாசம் இருக்கும். அது மாதிரி இருக்குமே தவிர பி பிளான்லாம் இருக்காது. என்ன பிளான் இருக்கலாம்னா, என்னுடைய பார்வை கார்த்திக் சிதம்பரம் தொடர்ந்து இப்படி பேசி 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 கட்சியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? அடுத்த தலைமுறை கார்த்திக் சிதம்பரம் என்பவர் காங்கிரஸ் கட்சியோட அடுத்த தலைமுறை. செல்வபெருந்தகை கூட 60 வயசாச்சு. அடுத்த தலைமுறை அசான் மௌலானா, இந்த மாதிரி சுதா, இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. இளைஞர்கள் தான் அடுத்த ஜென்ரேஷன் இருக்காங்க. அவங்க மத்தியில் ஏதாவது ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்துமா? ஒன்று வேறு கூட்டணி அமைப்போமா, அல்லது தனித்து போட்டியிடுவோமா? அநேகமாக காங்கிரஸ் கட்சிக்கு தனித்து போட்டு எடுக்கிற துணிவெல்லாம் அவங்க களப்பணியே ஆட்டுறது இல்லையே. ஒருத்தர் மேலே தோள் மேலே ஏறி தானே போகிறாங்க. கே நேரு என்ன சொன்னார், எவ்வளோ காலம் இந்த கட்சிக்கு பல்லக்கு தூக்குதுன்னு பேசியிருக்காரு.
எல்லா திமுகவில் எல்லா தலைவர்களுமே வந்து காங்கிரஸை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்படியும் அந்த விமர்சனம் தாங்கி கூட்டணியில் கைகோத்து போகிறாங்க. பாஜக அப்படி போனதில்லை. ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கார்த்திக் ஒரு பாஜகவிலேருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்தவர்கிட்ட ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு கோபம் அடைந்த அண்ணாமலை இன்னமும் அதை மனசு வச்சுருக்கார். பாஜக அதிமுக உறவு என்பதை, உறவு முறிந்தது என்பதை உறுதிப்படுத்துகிறார். ரெண்டு தரப்பினருமே, நான் ரெண்டு தரப்பினரும் சொல்ல, அந்த மாதிரியான உறுதியை இவர்கள் காட்டுவார்களா? காட்டினால் சரி, ஆனால் காட்டுவார்களா? இப்போது முடியாது. ஒருவேளை திமுக செல்வாக்கு குறைந்து போனால் அப்போ பார்க்கலாம். அது கூட லாபத்தை நோக்கி தான். அதாவது திமுக செல்வாக்கு குறைஞ்சு போச்சுன்னா இன்னொரு படகுல ஏறி போகலாம் அப்படின்னு பார்க்குறாங்களே தவிர, சொந்தமாக நின்று கட்சியை வளர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் இதுவரை காங்கிரஸுக்கு வரவில்லை. எதிர்காலம் எப்படியோ தெரியாது.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir. Thank you so much.